காடை கௌதாரி போல காடுகளில் கிடந்த என்னை மேடைக்கு கொண்டு வந்த முது தமிழை முதல் வணக்கமாக வணங்கி, விழாவின் தலைவர் அவர்களே, நூலாசிரியர் அன்புராசா அடிகள் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய தகசால் பெரியோர்களே, அருட்பணியாளர்களே, அருட்பணி சகோதரிகளே, இங்கே அரங்கிலே நிறைந்திருக்கின்ற அன்பு உள்ளங்களே, கல்வியாளர்களே, கவிஞர்களே, எல்லோருக்கும் எனது மாலை வணக்கம். முதலில் அன்புராசா அவர்களை எவ்வாறு எனக்கு பழக்கம் என்பதையும், பின்னர் நூல் தொடர்பான மதிப்பீடு என்பதற்கு பலாக நான் எங்கெங்கே இந்த நூலில் நயந்தேன் என்பதையும் சொல்ல விளைகிறேன். அதற்கு முன்பாக இதொரு மிக கனதியான அரங்கு என நான் கருதுகிறேன். ஏனென்றால் நிறைந்த பேராசிரியர்கள், உண்மையில் எங்களுடைய தமிழ்துறை தலைவர் விசாகரூபன் ஐயா அவர்களுடைய பேச்சை நான் திருக்குறள் வளாகம் திறப்பு விழாவிலே கேட்டு அருமையான பேச்சாக சொக்கி போய், வளமையான எனது வழக்கம் என்னென்னு சொன்னால், ஒருவருடைய கவிதையோ பேச்சோ ஏதோ கேட்டால் உடனடியாக அவருக்கு ஃபோன் எடுத்து வீட்டை வந்தாலும் அவரை பாராட்டி அல்லது பாராட்டுவதற்கான எனக்கு தகுதி இருக்கோ என்பது எனக்கு தெரியாவிட்டாலும் உண்மையில் அற்புதமான பேச்சாக இருந்தது அந்த திருவள்ளுவர் வளாகத்தினுடைய திறப்பு விழாவிலே. எனது அவருடைய தொடர்பிலக்கம் எனக்கு கிடைக்கவில்லை. அதனால் அவரை உடனடியாக பாராட்ட முடியாது போய்விட்டது. உண்மையில் இன்று மனந்திறந்து பாராட்டுகிறேன். அங்கே அவர் பேசிய பேச்சு ஒரு அற்புதமான என்னை கவர்ந்த பேச்சு. அப்படியான ஒரு சிறந்த வல்லுநர்கள், தமிழ் ஆர்வலர்கள் இருக்கின்ற இந்த அரங்கிலே உண்மையில் கனதி என்பது எனக்கு தலைக்கு மேலே ஒரு அழுத்தி கொண்டிருக்கின்ற கனதி போல எனக்கு படுகிறது. அந்த வகையிலே இருந்தாலும் கூட அன்புராசா அவர்களுடைய, கவிஞர் அன்புராசா அவர்களுடைய அன்பு கட்டளைக்கிணங்க இதை சுருக்கமாக, ஏனென்றால் என்னுடைய வேலையில் பாதியை ஏற்கனவே அதன் வழமையாகவே இறுதியில் பேசுபவர்களுக்கு ஒரு சங்கடம் இருக்கிறது, பேசுவதற்கு ஒன்றும் இருக்காது. கையறு நிலையிலிருந்து இன்று போய் போர்க்கு நாளை வா என்பது போல இன்னொரு நாளைக்கு வந்து பேசினா நல்லது போல இருக்கும். என்றாலும் இவருடைய நூல் சம்பந்தமான சில விடயங்களை நான் உங்களுக்கு எடுத்து இயம்பலாம் என நினைக்கிறேன். உண்மையில் தற்போது ஏற்கனவே இந்த அறிமுக உரை இந்த நூலுக்கு வழங்கியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, அந்த நூலை எழுதிய பின்னர் என்னோடு அளவலாவ வேண்டும் என்று சொல்லி என்னோடு பல தடவை சந்திக்க கேட்டாலும் உண்மையில் எனது பணி நிமித்தம் காரணமாக சில வேளையில் குறித்த நேரத்துக்கு ஏதாவது திடீர் பணிகள் வந்து முன்னுக்கு நிற்கும். அதன் காரணமாக சந்திக்க முடியாமல் போனாலும் கூட ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமை என்று நினைக்கிறேன், நான் உடனே காலையிலே சொன்னேன், இன்று எனக்கு நேரம் இருக்கிறது, உங்களுக்கு நேரம் இருந்தால் நான் மாங்குளம் வருகிறேன் சொல்லி. ஓ வாங்கோ வாங்கோன்னு சொல்லி அன்றைக்கு நான் போய் அவரோடு அன்று ஒரு இரவை கழித்து அந்த புத்தகம் தொடர்பான உண்மையில் ஒரு நல்ல ஆரோக்கியமான கலந்துரையாடலை மேற்கொண்டு அடுத்த நாள் காலையில் கிளிநொச்சியில் தனது வாகனத்தில் கொண்டு வந்து விட்டார். பின்னர் இங்காலே நான் வந்து சேர்ந்தேன். உண்மையில் ஒரு அற்புதமான இரவு என்று நான் அந்த இரவை உண்மையில் சிலரோடு சில இரவை கழித்த பொழுதை கழித்தால் அது எவ்வளவு பிரியோசனமாக இருக்கும் என்பதை அவரோடு கழித்த அந்த இரவு உண்மையில் ஒரு பெருமதியான இரவென நான் எனது கடந்த இரவுகளில் ஒரு பெருமதியான இரவாக அதை கணிக்கிறேன். அப்போ அவர் முகநூலில் தான் எனக்கு அது அறிமுகம். அதன் பின்னர் அன்புள்ள ஆரிசிங்காவுக்கு என்கின்ற புத்தகத்துக்கு மாகாண மட்ட பரிசில் பெற வந்திருந்த போது நேரே சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அந்த புத்தகம் எனக்கு தந்தார். அதன் பின்னர் எங்களுடைய உறவு கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்ந்து கொண்டு வந்தது. இப்போ உண்மையில் அந்த இவர் எடுத்திருக்கின்ற பேராசிரியர் சிவகங்கராஜா ஐயா அவர்கள் சொன்னது போல அவர் எடுத்திருக்கின்ற பணி எல்லோராலும் இலகுவில் எடுக்க முடியாத பணியாக இருந்திருக்கிறது. என்னோட மரபு கவிதைகளை எவரும் பெரிதாக இப்போது தொடுவது மிக குறைவு. ஒன்று, அதனுடைய இலக்கணங்கள் போன்றவை அவர்களுக்கு கற்றுக்கொள்வது அல்லது அதை பிடிப்பது இலகுவானதாக தெரியவில்லையோ தெரியவில்லை. ஆனால் என்னவா இருந்தாலும் கூட புதுக்கவிதையை அதிகமானவர்கள் எழுதி வருகிறார்கள். ஆனால் ஒன்று, புதுக்கவிதையில் ஒரு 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 விடயத்தை ஒரு நச்சென்று தைக்கின்ற ஒரு பாங்கு புதுக்கவிதைக்கு இருக்கிறது. ஆனால் மரபு கவிதைக்கோ அது ஒரு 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 அழகுணர்ச்சியோடு நளினமாக ஒரு விடயத்தை சொல்கின்ற பாங்கு மரபு கவிதைக்கு இருக்கிறது. உண்மையில் கவியரங்கங்களிலே புது கவிதையை விட மரபு கவிதை அல்லது மரபு சார்ந்து அந்த ஒலி நயத்துக்கு உட்பட்டு பேசுகின்ற கவிதைகள் ஒரு அரங்கிலே அந்த சபையோரை எளிதில் சென்று அடையும் என்பது என்னுடைய அனுபவம். அதை போலவே நானும் கவியரங்கங்களிலே அந்த கவிதைகளை அளிப்பது வழக்கம். ஏனென்றால் அந்த கவியரங்குகளிலே இரண்டு கவிதைகளிலே என்னை பொறுத்தவரை கட்புல கவிதைகள், செவிப்புல கவிதைகள் என்று இரண்டு வகையாக நான் கருதுகிறேன். ஒன்று கட்புல கவிதைகள் புது கவிதைகளாக இருக்கின்ற போதும் மரபு கவிதைகளாக இருக்கின்ற போதும் இரண்டும் கட்புல கவிதைகளாக எங்களுடைய அச்சு ஊடகங்களே வெளிவரும். ஆனால் கவியரங்க கவிதைகள் செவிப்புல கவிதைகளாக மிளிரும். உண்மையில் எங்களுடைய பேராசிரியர் சொன்னது போல அந்த நான் ஒரு எனது நூல் ஒன்றிலே முன்னுரையாக எழுதியிருக்கிறேன். எவ்வாறுன்னு சொன்னால், ஓசை இல்லாத கவிதை மார்பில்லாத தாய்மை மாதிரி வாசகனை போசிக்கின்ற தன்மை அதுக்கு இருப்பது குறைவு என்று. உண்மையில் அதே போலவே இந்த அன்பு ராசா அடிகளுடைய இந்த கவிதை மனதையும் செவியையும் ஒரு தைக்கின்ற பிணைக்கின்ற ஒரு சிறந்த ஒரு கவிதைகளாக இருப்பதை நான் காண்கிறேன். எவ்வாறு சொன்னால், இவர் தனது முதல் கவிதையிலே சொல்லுகின்றார், முதல் வணக்கமாக என்று சொல்கின்ற கவிதையிலே அண்டியே வந்தோர் தம்மை ஆதரித்தாளும் நாதா, அவர் முதல் வணக்கமாக இறைவனை வணங்குகிறார். அண்டியே வந்தோர் தம்மை ஆதரித்தாளும் நாதா, உண்டிட உணவை தந்தே உலகினை காத்து வந்தாய் என்று தொடங்கி, வேதனை வந்த போதும் வேண்டிய அருளை தந்து பாதனை பாடச் சொல்லி பாட்டரசரியை காட்டி காதலி போல வந்து கட்டியே அணைத்து கொண்டார். உண்மையில் அடிகளாருக்கும் காதலிக்கும் என்ன சம்பந்தம் என்று நான் மண்டையை போட்டு குழப்பினேன். இவர் எப்படி என்று பார்த்தால், சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகள் மாதவியை வர்ணித்தது போல வேறு ஒருவரும் வர்ணிக்கவில்லை. அவர் உண்மையில் அடிகளாக இருந்து கொண்டு மாதவியை அக்கு வேறு ஆணி வேறாக வர்ணித்ததை பார்த்து உண்மையில் அந்த சபையிலே கேட்டார்களாம். அவர் ஒரு அரச சபையிலே போனபோது, நீங்கள் அடிகளாக இருந்து கொண்டு இப்படி என்னென்று பெண்களை பற்றி, பெண்களின் உணர்வுகளை பற்றி, அவர்களின் அங்கங்களை பற்றி எல்லாம் எவ்வாறு நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லுகிற, நீங்கள் அடிகள் அல்ல, உண்மையில் உங்களுக்கு அடிகள் போட வேண்டி இருக்கிறது என்றுதான் அவர்கள் அந்த சபையிலே, அரச சபையிலே சொன்னபோது அவர் சொன்னாராம், எல்லாத்தையும் நாங்கள் அனுபவித்துத்தான் தெரிய வேண்டும் என்றதல்ல, உய்த்துணர்ந்து கூட சிலவற்றை அறிந்து கொள்ளலாம். அவர் சொன்னாராம், இந்த ஒரு நகை ஒன்றை எடுத்துக்கொண்டு வாங்கோ, நகை எடுத்துக்கொண்டு வாங்கோண்டா என்னன்னு சொன்னால், இந்த நகையை கொண்டு போய் மலசல கூடத்துக்குள்ளே போட்டுட்டு வாங்க. அவர் சொன்ன அவர்கள் அந்த நகையை நாளைக்கு வந்து பாருங்கோ என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி, நல்ல நீங்கள் புடம் போட்டது போல நல்ல பொலிஸ் பண்ணி இருக்கும்னு சொல்லி. அப்போ அவர்கள் கயிற்றிலே கட்டி அந்த மலசல கூட குழிக்குள் இறக்கி போட்டு வந்தார்களாம். பிறகு அடுத்த நாளைக்கு சொன்னாராம், அடுத்த நாளைக்கு காலமே போய் அதை எடுத்துக்கொண்டு வாங்கோ. அப்போ அவர்கள் ஒரு மாதிரி எழுத்து வடிவா எல்லாம் நல்லா அழுகி கொண்டு வந்து பார்த்தால் அன்றைக்கு பொற்கொல்லனார் செய்தது போன்ற ஒரு அற்புதமான ஒரு மிளிர்ந்த நகையாக அந்த நகை காணப்பட்ட போது, இது எப்படி உங்களுக்கு தெரியும்? இதெல்லாம் என்னுடைய அறிவின் பால் நான் சிந்தித்த விடயம். அதை போலத்தான் இந்த பெண்களை பற்றியும் இந்த உணர்வுகளை பற்றியும் நான் இந்த காவியத்திலே எழுதியிருக்கிறேன் என்று சொன்னதாக ஒரு ஐதீக கதை. அதை போலவே எங்களுடைய அடிகளாரும் தனது அனுபவத்தின் பால் உண்மையில் அதிகமாக வன்னி நிலத்திலே அதிகமாக வாழ்ந்ததன் காரணமாக அந்த ஒரு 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 தீயதை கண்டு தீமையை கண்டு கொதிக்கின்ற ஒரு தன்மை, ஒரு அறச்சீற்றம் ஒன்று இயல்பாகவே அவருக்கு இருப்பது இந்த கவிதைகள் ஊடாக வெளிப்படுகிறதை காணலாம். அடுத்ததாக இதிலே இன்னொன்றை சொல்கிறார். பாதனை பாடச் சொல்லி பாட்டரசரையே காட்டி காதலி போல வந்து கட்டி, அதாவது உண்மையில் சொல்ல நம்ம இறைவனுக்கு அடுத்ததாக தன்னை இந்த பாட்டை பாடச் சொல்ல அடுத்த ஆசிரியரான பாட்டரசரை வணங்கி கொண்டு அடுத்ததாக அந்த இந்த கவிதைகள் எழுதுவதற்கு ஊடகமாக அமைந்த மொழியை நாங்கள் உண்மையில் மொழியை பற்றி சொல்லுகிற போது தன்னை தூக்கிவிட்ட தமிழை அடுத்ததாக வணங்குகிறார். அருந்தமிழ் மொழியே உந்தன் அழகுதான் என்ன என்றே ஒரு தரம் கண்டு கொண்டால் ஓய்ந்துமே இருக்க மாட்டார் என்று உண்மையில் எல்லோரும் இங்கே இருக்கின்ற எல்லோரும் தமிழை நேசிக்கின்ற, தமிழால் முன்னுக்கு வந்த, தமிழை இன்னும் மிளிரச் செய்து கொண்டிருக்கின்ற அரங்காக இருக்கின்றபடியால் உண்மையில் தமிழினுடைய சுவையை அதனுடைய சிறப்பை நான் இங்கே தனியாக சொல்ல வேண்டிய சிறப்பில்லை என்று நினைக்கிறேன். உண்மையில் எமது மொழி நிறைய மொழி வல்லவர்கள் இருக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன் எங்களுக்கு இருக்கிற எங்களுடைய தமிழ் மொழியிலே இருக்கிற இலக்கணங்கள் போல வேறு மொழிகளிலே இலக்கணம் இல்லை என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் நான் உயர்தரம் படிக்கிற போதே இலக்கணங்களின் பாலே சிறந்த ஒரு ஈடுபாடு எனக்கு இருந்தது. உண்மையில் அந்த வேறு ஒரு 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 சொல்லின் இறுதியிலே வருகின்ற உகரத்தை 6 வகையாக பிரித்து அதிலே ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பை கண்டது தமிழனை தவிர வேறு ஒருவரும் இல்லை. குற்றியலுகரம் என்பது உங்களுக்கு தெரியும், வெண்தொடர், மென்தொடர், உயிர்த்தொடர், ஆயுதத்தொடர், நெடுத்தொடர் என்று சொல்லி ஆறு வகையான குற்றியலுகரங்களை உண்மையில் ஒரு சொல்லிலே இருக்கிற பின்னுக்கு இருக்கிற ஒட்டு, அந்த ஒட்டை எவ்வளவு ஆழமாக நுண்மையாக பிரித்து இந்த தமிழன் இலக்கணத்தை வகுத்தான் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம். அந்த வகையிலே இந்த தமிழ் எல்லோருக்கும் வாழ்வு கொடுத்து கொண்டு தன்னையும் வாழ வைத்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக சமயம் சரியாக நான் முழுக்களையும் முழு விடயங்களையும் தொட்டு செல்லவில்லை. இடக்கடை ஒரு நயந்த சில விடயங்களை மட்டும் உங்களுக்கு சொல்லி அமரலாம் என நினைக்கிறேன். அது அடுத்ததாக சமயம் சரியாக என்ற தலைப்பிலே ஒன்று பாடியிருக்கிறார். மதங்களுக்கென்று மதமுமே பிடித்து மறந்து போயினவே இறைவா என்று சொல்கிறார். உண்மையில் நான் முகநூலிலே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தாவடி யானைக்கு மதம் பிடித்து ஓடியது என்று எழுதின போது, என்று ஒரு இது வந்தபோது நான் எழுதினேன், தாவடி யானைக்கு மதம் பிடித்து ஓடியதாக சொல்கிறார்கள், அது தென்பது யானை தானே, சில வேளை நமது மதம் பிடிக்காமல் கூட ஓடியிருக்கலாம் என்று. அதே போலவே இந்த உண்மையில் மதம் என்று உண்மையில் தமிழர் வந்து மதம் என்று வைத்ததுக்கு காரணம் அது யானைக்கு ஒரு கட்டறந்து போவதையும் மதம் என்று சொல்வார்கள், கட்டுக்குள் நிற்பதையும் மதம் என்று சொல்வார்கள். உண்மையில் அந்த அந்த ஒரு ஒரு அற்புதமான சொல்லாடலை தமிழன் கண்டுபிடித்து மதம் என்கின்ற சமயத்துக்கு மதம் என்று சூட்டியிருப்பது ஒரு சிறப்பு என்று நான் கருதுகிறேன். அடுத்ததாக குடும்பமே கோயிலாக என்கின்ற தலைப்பிலே பாடியிருக்கிறார். கூடியே வாழும் பண்பை கொண்டுமே இருக்க நம்மை சோடியாய் சேர்த்து சேர்த்து நெத்தல் சொல்லியே தருகின்றாரே. குடும்பம் எப்படி சொல்லி தருகிறான்னு சொன்னாவாம், கூடியே வாழும் பண்பை கொண்டுமே இருக்க நம்மை சோடியாய் சேர்த்து இணைத்து சொல்லியே தருகின்றாரே. உண்மையில் இவர் குடும்பங்களில் இப்போ சோடியாய் இருக்கிறது நான் காணேன். உண்மையில் கடற்கரையில் அல்ல பீச்சுகள் பூங்காக்களில் தான் சோடியாக இருக்கு நினைக்கிறேன். இவர் நகைச்சுவையாக சொன்னால் உண்மையால் தனது பணியை விட்டுவிட்டு பீச்சு பூங்கா என்று அலைகிறாரோ என்று நான் யோசித்தேன். இதை நான் அன்றைக்கு நான் சந்திக்கும் போதே சொன்னேன், ஐயா நீங்கள் மதப்பணியை விட்டுவிட்டு இப்படியே ரோட்டு பீச் என்று திரிகிறீங்கள் போல இருக்குது என்று நகைச்சுவையாக சொன்னால் நல்ல உண்மையில் அவர் அதை எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவராகவும், அது மட்டுமல்ல சில திருத்தங்கள் சில இடங்களில் சொன்னபோது பலர் தங்களுடைய கவிதையிலேயோ ஆக்கங்களிலேயோ கைவைக்க விடமாட்டார்கள். உண்மையில் நானும் சில வேளைகளில் அவ்வாறு இருப்பதுண்டு. ஆனால் அந்த இவருக்கு சொன்னபோது இந்த இடத்தை கொண்டு இந்த இதை முன்னுக்கு போட்ட சார் இதை கொஞ்சம் பின்னுக்கு போட்டிருந்தால் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் என்றால் அதுக்கு என்ன செய்வோம். அவரும் போட்டு வாசித்து பார்த்தால் உண்மையாக சிறப்பாக இருந்தது. அப்படி என்று சிறப்பாக இருக்கு அப்படி செய்வோம்னு சொல்லி உண்மையில் ஒரு பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்ட ஒரு கவிஞர். நான் ஒரு உண்மையில் என்னுடைய இவருடைய தமிழின் ஒவ்வொரு பாட்டுகளும் ஒவ்வொரு பாடல்களும் முத்து முத்தாக இருக்கின்றது. உண்மையில் இது நான் பார்த்தபோது முதல் இதை பார்த்தபோது இவர் கிறிஸ்தவராக இருந்தபடியால் டக்கண்டு இது என்ன இயேசு காவியம் போல இருக்கே, கண்ணதாசன் எழுதிய இயேசு காவியம் போல இருக்கிறதே என்று நான் அவருக்கு ஏற்கனவே அந்த உரையிலும் எழுதியிருக்கிறேன். பார்த்தபோது அப்படி இருந்தாலும் கூட உண்மையில் அற்புதமான பாடல்கள், சிறப்பான பாடல்களாக இருக்கிறது. உண்மையில் மொத்த புத்தகமாக பார்த்தால், மொத்த புத்தகம் என்று நாங்கள் பார்க்கிற போது இது என்ன மொத்தமாக இருக்குது, கொஞ்சம் படிக்க அலுப்படிக்குமே என்று யோசிக்காமல், மொத்த புத்தகம் அல்ல, இது மொத்தமும் வாசிக்க வேண்டிய புத்தகம் என்பதால் மொத்த புத்தகமாக வந்திருக்கு என்று உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக அந்த குடும்பம் கோயிலாக என்கின்ற தலைப்பிலே உண்மையில் எழுதியிருக்கிற அந்த அதுக்கு கீழே இருக்கிற தலைப்பில் பார்த்தால் தெரியும். உண்மையில் திருமண வாழ்த்துப்பா எழுத வேண்டியவர்கள் கூடுதலாக அரசீர்விருத்தம், எண் சீர்திருத்தங்களிலே தான் திருமண வாழ்த்துப்பா எழுதுவது வழக்கம். அது உண்மையில் அந்த அவர்களுக்கு வாசிப்பதற்கும் இலகுவாக இருக்கும், அதை பார்ப்பதற்கும் ஒரு சுவையாக இருக்கும். இவருடைய குடும்பம் கோயிலாக என்கின்ற அந்த தலைப்பின் கீழே வருகின்ற கவிதைகளை திருமண வாழ்த்துப்பா எழுத விளைவோர் உண்மையில் அதை வாசித்து பரிச்சயப்படுத்தி கொண்டால் நீங்களும் உண்மையில் திருமண வாழ்த்துப்பாவை இலகுவாக எழுதக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக மாதர் மதிப்பாக என்னும் தலைப்பிலே பற்றி அதில் 54ஆம் பக்கத்தில் இருக்கின்றது, பற்றி என்னில் படர்கின்றாய் என்று ஒரு கவிதை ஒன்று போட்டிருக்கிறார். 54. ஓடை ஓரம் அழைத்தே உயிர்ப்பை எங்கனக்குள் ஊட்டுகிறாய், வாடை வீசி மெல்ல வனப்பை அள்ளி இறைக்கின்றாய், ஆடை நீயமின்றி அழகாய் எனக்கு தெரிகின்றாய், கோடை நேரம் வெப்ப கொதிப்பை போக்கி ஆற்றுகின்றாய். இது உண்மையில் இந்த இதில் யார் எதை பற்றி சொல்கிறார் என்ற தெரியாமல் ஒரு வித்தியாசமான சொல்லாடலையும் வித்தியாசமான நுட்பத்தையும் பயன்படுத்தி இருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். என்றால் இதில் இந்த பற்றி என்னில் படர்கின்றாய் என்கின்ற கவிதையை வாசிக்கிற போது உண்மையில் இவர் கற்பனையை சொல்கிறாரா, கவிதையை சொல்கிறாரா, காற்றை சொல்கிறாரா அல்லது காரிகையை சொல்கிறாரா என்கின்ற ஒரு மயக்கம் ஒன்று உண்மையில் ஒரு சில கவிதைகளிலே இவ்வாறான நுட்பங்களை கையாள்வது ஒரு வாசகனை அடுத்த தளத்துக்கு கொண்டு சென்று அவன் தான் எதை நினைக்கிறானோ அதை நோக்கி அந்த கவிதையை திருப்புவதற்கு ஒரு சிறந்த உத்தியாக இதை பயன்படுத்தி இருக்கிறார். அடுத்தது ஊழலை ஒழித்து உலகினை உயர்த்து என்கின்ற கவிதையிலே இந்த எங்களுடைய உங்களுக்கு தெரியும், இலங்கையில் வளர்ந்த பிறந்த இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஊழலினால் தாக்கப்பட்ட நாங்கள். அப்போ உண்மையில் ஊழலினுடைய தாக்கம்தான் இந்த நாட்டை இந்த நிலைமைக்கு கொண்டு சென்று இவ்வளவு படுகொலியில் வீழ்த்தி இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. இந்த ஊழலை பற்றியே நிறைய கவிதைகளை இங்கே இந்த எங்களுடைய கவிஞர் அவர்கள் எழுதியிருக்கிறார். உண்மையில் அதில் இன்னொன்று அந்த ஊழலை பற்றி சொல்கிற போது அந்த நான் ஒரு அந்த சொல்லை பார்த்து யோசித்தேன். இந்த ஊழல் என்பது ஒரு தமிழன் கண்டுபிடித்த ஒரு சிறந்த சொற்களிலே ஊழல், மணல் என்பதெல்லாம் ஒரு சிறப்பான சொற்களாக நான் கண்டு கொண்டிருக்கிறேன். என்னன்னு சொன்னால், ஊழல் என்பது ஊழ் என்பது விதி, ஊழ் என்பது விதி. அப்போ ஊழ் அல்லது விதி அல்லாதது, இப்போ விதிகளுக்கு உட்படாதது தான் ஊழல். அதே போல மணல் என்பது மண் அல்லாதது, மண் என்பது ஒரு ஒட்டுந்தன்மை உடையது, மணல் என்பது தனித்தனியாக வருவது. உண்மையில் மண்ணால் வீடு கட்ட முடியாது, மணல் தான் வீடு கட்டுறதுக்கு தேவை. அவ்வாறு உண்மையில் அந்த ஊழல் என்கின்ற சொல்லை பார்த்தபோது எனக்கு இதை தோன்றியது. அது மட்டுமல்ல, குறுகிய வழியில் உழைத்திடும் செல்வம் கொடுத்திடும் பலன்களால் என்ன, கெருவுமே கொண்டு கெடுதியை நினைத்தால் கேடுகள் வந்துதான் தீரும். உண்மையில் இவருடைய கவிதைகளிலே பல கவிதைகள் எங்களுடைய கிராமிய நாங்கள் மறந்து போன பழந்தமிழ் சொற்கள் கணக்க இதிலே பயன்படுத்தியிருக்கிறார்கள். கெரு என்றது உங்களுக்கு கன பேர் நாங்கள் இப்போ இது புதுசாக இருக்கும், நாங்கள் சொல்லுவோம் கொஞ்சம் இவர் கருப்பிடிச்சு நிற்கிறாருன்னு சொல்லி. அந்த கரு என்பது நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருடமாக நான் ஒரு கவிதைகளிலேயோ ஒரு புத்தகங்களிலுமோ காணாத ஒன்று. இதிலே அவர் பயன்படுத்தி இருப்பது உண்மையில் ஒரு பழைய தமிழ் சொற்களை இன்னும் கணக்க இருக்கிறது. ஏறத்தாழ ஒரு 12-13 சொற்களை நான் கண்டு அதில் ஏற்கனவே அந்த இதில் சொல்லியிருக்கிறேன். அவ்வாறு சிறந்த பழைய சொற்களை மீள பாவனையை கொண்டு வருவதற்கு எங்களுடைய அன்புராசா அவருடைய கவிதை வழிகோலி இருக்கிறது என்றதை சொல்லி, அடுத்ததாக இன்னொன்றை சொல்லி இன்னும் சில 2-3 விடயங்களை சொல்லி நான் நிறைவு செய்யலாம் என இருக்கிறேன். அந்திப்பொழுது என்பது ஒரு செக்கல் பொழுது. செக்கல் பொழுது நாங்கள் நினைக்கிறோம், அதை வந்து ஒரு 6 மணி 5:30க்கும் ஒரு 6:30 7 மணிக்கும் இடைப்பட்ட ஒரு பொழுதைத்தான் நாங்கள் அந்தி பொழுது என்று சொல்வார்கள். உண்மையில் நான் இந்த இவருடைய அறிமுக உரையிலும் இதை எழுதியிருக்கிறேன், பார்த்தால் தெரியும் உங்களுக்கு. அந்தி பொழுதை அவர் பார்க்குற விதம் வேறு. அப்போ அவர் என்னன்னு சொல்கிறாருண்டா, பகலுடன் இரவு பழகிடும் நேரம் என்று சொல்கிறார். அந்த அந்தி பொழுதுக்கு பகல் வந்து இரவோட பழகுதான். உண்மையில் அது அந்த சாதாரண ஆக்கள் சொல்றதுக்கும் ஒரு கவிஞர்கள் அதை இலக்கிய ஆர்வலர்கள் இலக்கிய கர்த்தாக்கள் சொல்வதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. உண்மையில் பகலுடன் இரவு பழகிடும் நேரம். நாங்கள் என்ன செய்வோம், ஒரு இரவு பாரதி சொல்கிறான், அந்த பூதங்கள் போல் அந்த அந்த முகிலை பார்த்து பூதங்கள் போல இருக்கிறது. அந்த முகிலினுடைய கரையிலே ஒளி பட்டு தெரிகிற போது ஒரு ஜரிகை போல இருக்கிற. உண்மையில் அதை அனுபவித்தவர்களுக்கு தெரியும், அந்த மேல் பக்கம் எல்லாம் ஒரு ஜரிகை போட்டது போல இருக்கும். அதை பாரதி அப்படி சொல்கிறான். ஆனால் எங்களுடைய அன்புராசா, கவிஞர் அன்புராசா அவர்கள் பகலுடன் இரவு பழகிடும் நேரம் என்று சொல்கிறார். நாங்கள் என்ன செய்வோம், அப்படி ஒரு பின்னிர நேரம் வந்தால் நாங்கள் காக்கதீவில் கனவை வாங்கலாமோ இந்த நேரம் என்று தான் யோசிப்போம்.
6:30க்கு என்ன செய்யணும், காக்கதவியில் போனால் இப்போ கொஞ்சம் கனவே மலிவு. ஆனால் இவர் அப்படி இல்லை. அது அவர் அந்த பொழுதை பார்த்துட்டு அவருக்கு வந்த யோசனை என்னென்னா, பகலுடன் இரவு பழகிடும் நேரம். உண்மையில் அதை இதை வைரமுத்து ஒரு கவிதையில் சொல்கிறார். அந்த ஒரு பாடல்களிலே இரவும் பகலும் உரசிக்கொள்ளும் அந்திப்பொழுதில் வந்து விடு. இரவும் பகலும் உரசிக்கொள்ளும். அதை வந்து இரண்டு அவருடைய பால்ய பருவம் அல்லது அவருடைய இளமை பருவத்திலே எங்களுக்கு உண்மையில் அந்த அவ்வாறான அந்த வயதுகளிலே ஒரு சிருங்கார ரசனையும் ஒரு சில்மிசமான எழுத்துக்களும் தான் கைவரும். அப்போ அந்த வகையிலே நான் கூட ஒரு வைரமுத்தை விட கொஞ்சம் மேலே போட்டேனோன்னு யோசிக்கிறேன். நான் எழுதினேன்னு சொன்ன ஒரு கவிதையிலே, மாலை மயங்கி இரவுடனே கலவி கொள்ளும் வேளை பொழுதுன்னு சொல்லி. அப்ப மாலை மயங்கி இரவுடனே கலவி கொள்ள, என்னுடைய வயதுக்கு நான் கிட்டத்தட்ட அது 19-20 வயதில் எழுதியிருப்பேன் நினைக்கிறேன் ஏழு படிக்கிற போது. மாலை மயங்கி இரவுடனே கலவி கொள்ளும் வேளை பொழுதும் எழுதுன்னு சொல்லி எழுதியிருக்கிறேன். ஆனால் இவர் கொஞ்சம் என்ன செய்கிறது, அவர் கொஞ்சம் நாகரிகமாகத்தான் எழுத வேணும். பகலுடன் இரவு பழகிடும் நேரம் என்று. உண்மையில் அதை நிறைய சில ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து பார்க்கலாம். உண்மை அவர் சொன்னார், நீங்கள் அறிமுக இல்லை, நீங்கள் உண்மையில் ஒரு ஆராய்ச்சி தான் செய்திருக்கிறீர்கள் இந்த நூலில். உண்மையில் ஒவ்வொரு கவிதைகளையும் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் படித்து அனுபவித்தவன் நான். உண்மையில் அதைத்தான் சொல்கிறேன். இதை மரபு கவிதைகளை எழுத விளைகிறவர்கள், எழுத வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், இங்கே எல்லாரும் ஒரு நல்ல துறை சார்ந்தவர்களாக இருக்கிறீர்கள். ஆனால் சிறியவர்களாக இருந்தால் உண்மையில் அவர்கள் இவருடைய புத்தகத்தை வாசித்தால் அடுத்ததாக உங்களுக்கு கவிதை தண்டபாடில் வரும். அதனை இந்த புத்தகம் சிறப்பாக செய்திருக்கிறேன் என்று சொல்லி அடுத்ததாக இன்னும் ஒன்றை சொல்கிறார், நலன் பெற புழுதியில் எழுவர் என்று சொல்லி. உண்மையில் இது நான் பாரதியினுடைய நலன் கெட புழுதியில் எறிவதுண்டு ஒன்று பாரதி கேட்கிறான். ஒரு ஒரு நல்ல அது என்னன்னு சொன்னால் ஒரு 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 பொருளை அதனுடைய நலன் கெடுவதற்காக புழுதியில் எறிந்தால் நலன் கெட்டுப்போம் என்று சொல்லி, ஒன்றில் எறிந்தால் கெட்டுப்போம் அல்லது கெட்ட பொருளை புழுதியில் எறிஞ்சு போட்டு போகலாம் என்றுதான் அந்த அர்த்தம் பெறும். ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, புழுதியில் இருந்து நாங்கள் மீள் எழுவோம் என்பதற்காக புழுதியில் எறிந்து நலங்கட வைத்தால் மரபியல் வைக்கின்ற புழுதியிலிருந்து எறிந்தால் நலங்கட போகும் என்கின்ற மரபியல் எண்ணத்தை தகர்த்தெறிந்து இவர் புழுதியிலிருந்து எழுந்து நலன் பெறுவோம் என்று சொல்லி உண்மையில் ஒரு அந்த மரபியலை உடைக்கின்ற தன்மையாக இந்த கவிதையிலே காணப்படுவது. அடுத்ததாக அந்த தேமா புளிமா என்கின்ற 274வது பக்கத்தில் இருக்கிற கவிதை சிலையடியாக உண்மையில் அவர் புலியை பற்றி சொல்கிறாரா அல்லது இலக்கண வாய்ப்பாடு என்கின்ற யாப்பு இலக்கண வாய்ப்பாடான தேமா புளிமாவை சொல்கிறாரா என்று தெரியாதது போல இரண்டையும் கலந்து ஒரு சிலேடையாக அந்த கவிதையை வடித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இவ்வாறு ஒரு சிறப்பான கவிதைகளையும் எழுதி ஒரு உண்மையில் ஒரு மரபு, உண்மையில் தற்போது ஒரு மரபு சார்ந்த கவிதையில் அல்லது கவிஞர்கள் தொடர்பாக ஒரு புத்தகத்தை வாசிக்குமாறு என்னை யாராவது கேட்டால் உண்மையில் இந்த புத்தகத்தை தான் நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று நான் பரிந்துரை செய்வேன் என்று கூறிக்கொண்டு, எனது உரைக்கு இறுதியிலே உண்மையில் மத போதகர்களை வணக்கத்துக்குரிய என்றுதான் சொல்வார்கள். நான் இங்கே வணக்கத்துக்குரிய கவிஞர் என்று அன்புராசா அடிகளார் என்று தான் நான் குறிப்பிட்டிருக்கேன். என்னென்னு சொன்னால் உண்மையில் இந்த கவிதைகளை வாசித்த பின்னர் கவிஞர் அவர் அடிகளார் என்பதை விட வணக்கத்துக்குரிய கவிஞராக உயர்ந்து நிற்பதன் காரணமாக நான் அதை வணக்கத்துக்குரிய கவிஞர் என்று இதிலே குறிப்பிட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, நான் இதிலே ஏற்கனவே சொன்னது போல கிறிஸ்தவ தமிழ் அறிஞர்களால் தமிழ் இன்னும் ஏற்கனவே பல அறிஞர்களால் வளம் பெற்றிருக்கிறது. இன்னும் எங்களுடைய எனக்கு மதம் கிடையாது, நான் இந்துவாக இருந்தாலும் கூட நான் எல்லா மதத்துக்கும் சம்மதமான ஒருவன். அந்த வகையிலே கிறிஸ்தவ பெரியோர்கள் அவருடைய தமிழ் ஆர்வத்தை பயன்படுத்தி இந்த உங்களுடைய கிறிஸ்தவ தமிழ் இலக்கியத்தை இன்னும் சிறந்த படைப்புகள் ஊடாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வாழ்க கவிஞர், வாழ்க தமிழ் என்று தெரிவித்துக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து தமிழ் அன்புணர்வுகளோடு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.